ஏய், டாஸ் போடும்போது எங்கடா காமிச்சிட்டு இருக்க?
Toss winner.
ஆ, கிளியரா கேளு. ஆமா ஆமா, இருக்கு இருக்கு. அது பிரச்சனை இல்ல. அது என்ன பண்ணி விட்டா அது பாட்டுக்கு போட்டு அது எதுக்கு அழிக்கணும்? ஆ, நல்லா இருக்காங்க எல்லாரும். எங்க திருப்பூர் தானே? ஆ, ஆ, வழக்கம் ஆக முடியாது. ஆமா, நானு புளியம்பட்டியில இருக்கேன். தவறே இல்லை, அதனால அப்படி இருக்கு. ஆ, ஆ, நான் அப்படியா?
பாரதிதாசன் இரண்டு, விடியல் Kunnathur இரண்டு. இரு அணிகளும் சம பலத்துடன் மோதி கொண்டுள்ளன. நீயா நானா? மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விடியல். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூன்றுக்கு மூன்று. நீயா நானா?
பாரதிதாசன் மூன்று, விடியல் மூன்று. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். பாரதிதாசன் ஐந்து, விடியல் ஐந்து. நீயா நானா? இரு அணிகளும் சமபலத்துடன் மோதிக்கொண்டுள்ளனர்.
வா, கமான் பாய்.
மீண்டும் வெற்றி புள்ளி விடியல் Kunnathur. மௌலி பிரதர்ஸ் விளையாட்டு வீரர் ஒருவர் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மௌலி பிரதர்ஸ் அணியின் விளையாட்டு வீரர் ஒருவர் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பாரதிதாசன் ஆறு, விடியல் ஆறு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பாரதிதாசன். தனது அணி எண்ணிக்கை ஏழாக. தேர்வாய் மௌலி பிரதர்ஸ் அணி மோனிஷ் இங்க வருவோம். மனோஜ் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும். மௌலி பிரதர்ஸ் அணியை சேர்ந்த மனோஜ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பாரதிதாசன். பாரதிதாசன் ஒன்பது, விடியல் ஆறு. மௌலி பிரதர்ஸ் மனோஜ்குமார் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும்.
பாரதிதாசன் பதிமூன்று, விடியல் ஆறு. ஏழு புள்ளி முன்னிலையில் பாரதிதாசன். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வரவேண்டிய அணி. ஆட்ட இடைவெளியின் பொழுது பாரதிதாசன் பதினான்கு, விடியல் Kunnathur ஆறு. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, லயோலா சென்னை ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மௌலி பிரதர்ஸ் அணியிலிருந்து ஏதாவது ஒரு வீரர் விழா மேடைக்கு வரவும்.
ஆ நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். ப்ரீ குவார்டர் ஃபைனல் பிக்சர்ஸ் போஸ்ட்டில் போட்டிருக்கிறேன் பாருங்க, என்னென்ன டீம் இருக்குது, யார் கூட ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
விடியல் Kunnathur ஆறு, பாரதிதாசன் பதினான்கு.
ஏன்னா இது குலுக்கல் முறையில் போட்டது தான். அடுத்த மேட்ச் வந்து விவேகானந்தாவுக்கும் லயோலா காலேஜுக்கும் விழுந்திருக்கு.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை அடுத்து லயோலா சென்னை ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ரீ குவார்டர் பொறுத்தளவு குழுக்கள் தான். ஸோ பிக்சர்ஸ் போட்டிருக்கேன். பதினாறு டீமும் யார் யார் கூட ஆடுவாங்கன்னு ஃபைனல் வரைக்குமே தெரியும், பார்த்துக்குங்க.
Official time out.
இன்னும் ஒரு பன்னெண்டு மேட்ச் இருக்குதுங்க. இது மூணாவது pre quarter final. Quarter final pre quarter ஃபைனலில் ஒரு அஞ்சு மேட்ச், அது போக ஏழு மேட்ச் இருக்குது, பன்னெண்டு மேட்ச் இருக்குது. மேட்ச் முடிச்சிருவாங்க இன்னைக்கு. முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜுக்கான மேட்ச். சோமி சேலம் வரலை. லிஸ்ட் போட்டிருக்கிறேன் பார்த்துங்கன்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அந்த டீம் இருக்கா இந்த டீம் இருக்கான்னு கமெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன நண்பா, அவ்வளோ சோம்பேறிகளா நீங்கெல்லாம்?
Bharathidasan third raid. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து லயோலா சென்னை. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விடியல் Kunnathur. அருமையான வெற்றி புள்ளி. தனது எண்ணிக்கையை பத்தாக உயர்த்தியுள்ளது.
அண்ணா, இது யாருண்ணா? Red team, red team யாரு?
Time out for Vidiyal Kunnathur.
ரெட் கலர் அந்த பாட்டை நம்ம யாரு? அவங்க
யாருன்னு என்ன கேட்டால் எனக்கு
போட்டுருக்காங்க டிஸ்பிளே டிஸ்பிளேல வராங்க.
பதினஞ்சு பாயிண்ட் எடுத்த டீம் யாருன்னு கேட்குறியா?
ஆ, இவங்கள பதினஞ்சு, அவங்க பத்து, இன்னும் அஞ்சு பேர்.
அந்த டீம். ஆமாம்.
என்ன டைம் எவ்வளோ?
ஏய் டைம் என்ன என்ன கேள்ற? அதெல்லாம் நீ ஏன்டா தேவையில்லாம?
டைம்.
வா மத்தியானம் சாப்பிட்டாச்சு நண்பா, நைட்டெல்லாம் என்ன சாப்பிடல, என்ன டைம் இருக்கு, என்ன அவசரம்? மணி என்ன? ஆறே முக்கால் தான் ஆகுது. நேரத்துக்கே நைட்டு சாப்பாடு கேட்குறீங்களே, நான் ஏமா அப்படியெல்லாம் கொடுப்பாங்களா?
Coffee tea coffee tea tea coffee கொடுத்தாங்க காலையில். ஈவினிங் எதுவும் வரல. பக்கத்தில் டீ கடை இருக்கு, போய் குடிக்கணும், போகணும். பசங்க மாற்றி விட்டா போகணும். மேட்ச் முடிஞ்சு தான் போகணும்.
பேராய் பாரதிதாசன் பேராய். அருமையான வெற்றி புள்ளி. பாரதிதாசன். பாரதிதாசன் இருபது, விடியல் பத்து. அவர் இரு அணி தலைவரை கவனத்திற்கு லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விடியல் Kunnathur.
டீம் லிஸ்ட் போஸ்ட்ல போட்டிருக்கிறேன் பாருங்க நித்தி. டீம் லிஸ்ட் போட்டிருக்கிறேன், ப்ரீ குவார்டர் ஃபைனல் பிக்சர்ஸ் போட்டிருக்கேன், எல்லாமே இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் இருக்கு.
இரு அணிகளின் களத்திற்கு லாஸ்ட் ஃபோர் மினிட். விடியல் பதினொன்று, பாரதிதாசன் இருபத்தி ஒன்று.
டேய் திரும்ப
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து லயோலா சென்னை. பதினான்கு இருபத்தி ஒன்று. இரு அணி தலைவர்களின் கருத்திற்கு லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து லயோலா சென்னை. விடியல் Kunnathur பதினான்கு, பாரதிதாசன் இருபத்தி இரண்டு. இரு அணி தலைவரின் கவனத்திற்கு லாஸ்ட் டூ மினிட்ஸ். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து லயோலா சென்னை.
ஏ நடுவர்கள்லாம் வந்து எடுத்து எடுத்து குடிச்சிடுறாங்கடா, தண்ணியை ஒழிச்சு வைக்கணும்.
ஆ? என்ன ஆச்சு?
தெரியலடா, போய் கேட்டு வா ஓடு.
ம். கூட லைவ்ல.
பன்னெண்டு மணிக்கு முடிச்சிடலாமாண்ணா? ஆ, ஒரு மணி ஆயிரும். ஆமாம், இன்னும் பன்னெண்டு மேட்ச் இருக்கு. ஆறு மணி நேரம். ஆறு மணி நேரம். அதான் பன்னெண்டு. அது போக போக டைம் வேறு எக்ஸ்ட்ரா எடுக்கும்.
ஈரோடு கலை அணியின் தடுப்பாட்டக்காரர் மாதவன் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கப்படுகிறார்.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து லயோலா சென்னை. அதனையும் அடுத்து Erode Arts Erode versus Aditya College Kovai ஆகிய நான்கு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பர்களே, team list and pre quarter final pictures எல்லாமே போஸ்ட் போட்டிருக்கிறேன். யாராவது என்னென்ன டீம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் போய் பாருங்கள். எல்லாம் ஏ டு ஜெட் தகவல்களும் இருக்குது நம்ம போஸ்ட்டில்.
தேர்ரை பாரதிதாசன் தேர்ரை.
லைன் நம்பர் எங்கே பார்த்துட்டு இருக்கான்னு பாருங்க. டேய் லைன் நம்பர்,
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து லயோலா சென்னை.
ஏய் ஏடா டேய், இங்க பாடிக்கிட்டு இருக்காரு, அங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற, எழுந்திருச்சு நில்றா. லைன் நம்பர் ஆகாது இவெல்லாம். இங்க பாடிக்கிட்டு இருக்கிற, அங்க பார்த்துட்டு இருக்கிறான். ஜாலியா உட்காந்துட்டு.
இரு அணிகளின் கவனத்திற்கு லாஸ்ட் ஒன் மினிட். விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, லயோலா சென்னை. விடியல் Kunnathur பதினைந்து,
ஏய் லைன் நம்பர் நல்லா ஆளா போடுங்கப்பா.
பாரதிதாசன் இருபத்தி எட்டு.
விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து லயோலா சென்னை. விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து Erode arts Erode, Aditya college Kovai ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து லயோலா சென்னை. ஆட்டம் நடை முடிவுற்றது. அதில் பாரதிதாசன் வெற்றி பெற்றது. விரைந்து ஆடுகளம் நோக்கி வர வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, லயோலா சென்னை. ஆஹ் சீக்கிரம் வாங்கினா ரெண்டு ரவுண்டு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். அதனை அடுத்து Erode arts Erode, Aditya college.